இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக ஜோதிட மாமணி வாஸ்து சாம்ராட் திரு பூஷன்ஜி பழனியப்பன் நமக்கு இணைஞ்சிருக்கார். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஐம் க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சோம் நமகா.
இன்னைக்கு முதல்ல கேட்க போறது ஒரு ட்ரெண்டிங்கான கேள்வின்னு சொல்லலாம். பொதுவாக ஒரு பாடல் ட்ரெண்ட் ஆகுது, ஒரு ரீல்ஸ் ட்ரெண்ட் ஆகுதுன்னு தாண்டி ஆன்மீக ரீதியா சொல்லணும்னா இப்போ கருங்காலி மாலை ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்குன்னு சொல்லலாம். விலை இன்னதுதான் சொல்ல முடியல, ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் ஒவ்வொரு விதமான விலை விலை ஏறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லலாம். இந்த கருங்காலி மாலை அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமானதா, அந்த ட்ரெண்ட் ஆகுது, இதற்கெல்லாம் ஈடு கொடுக்கக்கூடியதா?
இந்த கருங்காலி மாலையை வந்து முதல் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் நான் வந்து தொலைக்காட்சியில் சொன்னேம்மா. ரெண்டாயிரத்தி ஏழில் ஆக்சுவலாக. அப்போ சொல்லும்போது கருங்காலி மணிங்கிறது யாருக்குமே எதுவும் தெரியாது. அப்புறம் ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு வருஷமாகவே அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் யாருக்கும் ரீச் ஆகலைன்னு தான் சொல்லணும். இப்போ இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறமா இந்த கருங்காலி மணி வந்து நிறைய ரீச் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. உண்மையே சொல்லணும்னா இது யாராவது கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி நமக்கு எப்போவுமே நம்ம அதை பற்றி கவலைப்படுறதில்ல. இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மணியில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஒரிஜினல் கிடையாது. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எப்படி சந்தன மாலையில் வந்து இதை நினச்சி இது பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான் இதுவும் ஆக்சுவலாக. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் மணிங்கிறது வந்து விலையும் அதிகம், செய்கிறதும் கஷ்டம். ஏன்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் வந்து உடையும். அந்தளவுக்கு வந்து அது ஒரு இது ஆக்சுவலாக எப்படி வந்து உங்களுக்கு செம்மரம் வந்து கட் பண்ணும் பொழுது உடையுதோ அது மாதிரி இதுவும் அதே மாதிரி ஒரு பொருள் ஆக்சுவலாக. உண்மையிலே ஒரு மிக மிக சக்தி வாய்ந்தது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா எல்லா மரத்துக்கும் தோஷம் உண்டு. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற டீக்குலேருந்து வீட்டில் யூஸ் பண்ணுற கதவுக்கு யூஸ் பண்ணுறீங்களே நிலை கதவு டீக்கு, அதுக்கப்புறம் வந்து படாக்கு, எல்லாத்துக்கும் எல்லா மரத்துக்கும் வேப்ப மரத்துலேருந்து எல்லா மரத்துக்கும் தோஷம் உண்டு. மரத்தை வெட்டும் போதே அந்த தோஷம் வந்து அதில் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகிடும். ஒரு மரத்தை வெட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் அடிப்படை சாஸ்திர விதி. ஆனால் இன்றைக்கி வெட்டாமல் ஒரு கதவோ மரமோ ஜன்னலோ செய்ய முடியாது. அந்த மரத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு தோஷம் உண்டு. அது மாதிரி கருங்காலிக்கு தோஷம் உண்டு. அதை அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய முறை மெயினாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன் எடுத்துங்க, ப்ரீஷியஸ் ஸ்டோன் எடுத்துங்க, ஒரு மரகத பச்சையாக இருக்கட்டும், ஒரு கனக புஷ்பராகமாக இருக்கட்டும், இதுக்கு வந்து சில ஆயில்கள் இருக்குது. இப்போ திரிபலாதி தைலம், சிரபலாதி தைலம் அப்படின்னு சொல்லி தைலங்கள் இருக்குது. இந்த தைலங்களில் வந்து போட்டு வைக்காமல் அந்த கல்லை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த கல்லோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி நவதானியம் சம்மந்தப்பட்ட நவதானியம் மாதிரி சில பொருட்களுடைய பொடி இருக்குது. இந்த பொடியில் அந்த கல் இருக்கணும் கண்டிப்பாக. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது இருந்தால் தான் அது அதோட தோஷம் நிவர்த்தி ஆகிற மாதிரி. இந்த மணியை தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னு சில மூலிகைகள் இருக்குது ஆக்சுவலாக. அந்த மூலிகைகளை பயன்படுத்தாமல் இந்த மணியை நீங்கள் மாலையாவோ, இன்றைக்கி வந்து நிறையா நடிகர்கள் இப்போ நேற்று முந்தா நாள் இரவு ஒரு கிளைண்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ரெகுலராக ஒரு இருபது வருஷமாக வர்றவங்க அவங்க கேட்டாங்க, சார் நடிகர்கள்லாம் நிறைய பேர் வாங்கி போடுறாங்களாம், ஏதோ ஒரு இடத்துல கொடுக்குறாங்களாம், அது அவ்வளோ இதுவா அப்படின்னா. அதாவது இப்போ இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு நடிகர் யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அது ஒரு ஃபேமஸ் ஆகிடுது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி உள்ள ட்ரெண்டு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு விளக்கம் சொன்னேன் நான், இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் இதில் வந்து ஒரிஜினல் மணி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக கருங்காலி மணிக்கு ஒரு சக்தி இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி பதிவு பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எதையும் புரட்டி போட்டு வாழ்க்கையை தலையெழுத்தே மாற்றி உங்களை எங்கேயோ கொண்டு போகிற எந்த விஷயம் ஜோதிடத்தில் கிடையாது. ஜோதிடத்துலேயும் அது கிடையாது. மாந்திரிக சாஸ்திரத்திலே ஓரளவு புரட்டி போடலாம். அதாவது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஒரு கணவன் ஒரு மனைவி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. சண்டையை குறைக்க வழி இருக்கா சார்? இருக்குங்க, செய்யலாம். இது நான் ஒரு கணவனையோ ஒரு மனைவியோ உருவாக்க முடியுமா? அது அது போல தான் இது ஃபுல்லாகவே எல்லாமே பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு தடையை வந்து நீக்க நீக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஒரு நோய்க்கு நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, கேட்கவே மாட்டேங்குது. அப்போ வந்து ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் காலில் வந்து புண்ணு இருந்தது. அந்த புண்ணு ஆறவே இல்லைன்னு சொல்லி அவர் பார்க்காத வைத்தியமே கிடையாது. எத்தனையோ ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டார், ஆறலை. சுகர்லாம் எதுவும் கிடையாது, அந்த புண்ணு ஆறலை. அப்போ அவர் வரும்போது எங்கள் என்னுடைய நண்பர், அவர் ஒரு டாக்டர், ஆர்எம்பி டாக்டர், அவர் பெண்டிட்ஸ் அப்படின்னு எழுதினார். இவர் சொன்னார், சார் இது நான் ஆயிரக்கணக்கான மாத்திரை சாப்பிட்டேன் சார், இந்த மாத்திரையெல்லாம் நான் சாப்பிட்டு கூட அந்த புண்ணெல்லாம் ஆறலை சார், நான் உங்களை சாப்பிட சொன்னேனான்னு கேட்டார் அவர். உடனே அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். இவர் சொன்னார், இந்த மருந்து இந்த ப மாத்திரையை வந்து பொடி பண்ணி அந்த இடத்துல போடுங்க அப்படின்னாரு. போட்டு ஒரு வாரத்தில் அந்த புண்ணு ஆறிடுச்சு.
ஓகே,
இதில் வந்து நிறைய நுணுக்கங்கள், டெக்னிக் இருக்குது. சில இடத்துல இப்போ நீங்கள் சொல்கிறீங்க முருங்கைக்கீரை நல்லதா கெடுதலா?
எல்லாரும் நல்லதுன்னு தான் சொல்றாங்க.
நல்லதுன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த முருங்கைக்கீரையை நீங்கள் வேக வச்சு க சாப்பிட்டீங்கன்னா அது வாயு.
அது வந்து அதே நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்டீங்கன்னா பித்த வாயு ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதே முருங்கைக்கீரையை வேக வைக்கும்போது அதில் கொஞ்சோண்டு வெல்லத்தை போட்டிங்கன்னா அந்த வாயுவை அதை எடுத்துரும். அந்த வெல்லத்தை போடாமல் முருங்கைக்கீரையை சாப்பிடக்கூடாது, அதுதான் உண்மை ஆக்சுவலாக. ஆனால் நிறைய பேருக்கு என்ன, முருங்கைக்கீரை சாப்பிட்டா ஓகே, அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் முருங்கைக்கீரை. எத்தனையோ பேருக்கு முருங்கைக்கீரை ஒத்துக்காமல் ஜீரணமாகாமல் மறுநாள் வாமிட் பண்ணுறவங்க இருக்காங்க. அது போல தான் இந்த கருங்காலி மணிங்கிறத வந்து இது புரட்டி யார் வாழ்க்கையும் போடாது. ஆனால் செய்வினை வெள்ளி தோஷங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான விஷயம். எதிர்ப்பு சக்தி, உயிரை காப்பாற்றக்கூடிய, ரொம்ப எமர்ஜென்சியான நேரத்தில் விபத்துக்களை தவிர்க்கக்கூடிய, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மையை இந்த கருங்காலி மணி நிச்சயமாக கொடுக்கும். முந்தா நாள் ஒருத்தர் மாயவரத்துலேருந்து வந்தவர் சொன்னார், இந்த கருங்காலி தான் சார் என்னை காப்பாற்றுச்சு, நீங்கள் கொடுத்த மாலை தான் சார் என்னை காப்பாற்றுச்சு, எப்படி சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் அவர் சொன்னார். அதை நான் வந்து இதில் சொல்ல விரும்பலை, Media வில் சொல்ல விரும்பலை. என் உயிரே காப்பாற்றினது இதுதான் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது போன்ற விஷயங்கள் கருங்காலியில் இருக்குது. எதிர்மறை சக்திகளையும் திஷ்டி, இந்த நிறையா இதெல்லாம் இப்போ எதிர் சக்திகள் எதிர்வினைகள் படாமல் இருக்கிறதுக்கு இந்த கருங்காலி உபயோகப்படும். ஆனால் ஒரிஜினல் போடணும். இன்றைக்கி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து ஒரிஜினல் கண்டிப்பாக கிடையாது. யாராவது கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, கேஸ் போட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஒரிஜினல் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே கிடையாது. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரிஜினல் கிடையாது. ஒரு சிலர் மட்டும் தான் ஒரிஜினல் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கொடுத்துட மாட்டாங்க, டிமாண்ட் பண்ணி தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
ஓகே, கருங்காலி மாலையில இவ்வளோ மகத்துவம் இருக்கு, ஆனா ஒரிஜினல் கிடைக்கிறது ரொம்பவே டிமாண்டிங்கான விஷயமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் தனலட்சுமிங்க.
ஓகேம்மா, யாருக்கான கேள்வி?
சென்னையில் சென்னையிலேருந்து தான் கூப்பிட்றோம். எங்கள் பையனுக்காக கேட்கணும்.
ஓகே சார் இணைப்பில் தான் இருக்கார்.
சொல்லுங்கம்மா. கல்யாணமா?
ஆ வணக்கம். ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ம் வே வேலை அமைய மாட்டேங்குது சார். சொந்த இடம் இருக்குது, வீடு கட்டணும். எங்களால் அந்த இடத்துல இருக்கவே முடியல, வெளியிலே வந்துட்டோம் நாங்கள்.
சரி, ஏன் இருக்க முடியல?
எங்கள் வீட்டுக்கார் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டுறாங்க, பக்கத்தில் அக்கத்துலலாம் சண்டை போட்டுடுறாங்க. அந்த வீடு அவர் விருப்பம் இல்லாமல் கட்டிட்டதுனால எங்களை அங்கே இருக்கக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டாரு எங்களை.
ம் ம் சரி, இப்போ என்ன உங்கள் கேள்வி என்ன?
அதனால் ம்
உங்கள் பையனுக்கு வந்து வேலை கிடைக்கணும். உங்கள் பையனுடைய நட்சத்திரம் என்னம்மா?
வேலை நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், மேச ராசி, மிதுன லக்னம்.
சரிம்மா சரிம்மா. நீங்கள் இப்போ கேட்குற நேரத்துக்கு பிரசன்ன அவரோடபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்தில் வேலை கிடைக்கும், சம்பளம் கம்மியாக இருக்கும், பரவாயில்லைன்னு சொல்லி அந்த வேலைக்கு போக சொல்லுங்கம்மா.
இப்போதைக்கு அந்த வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டாம், அதான் பதில். ஆக்சுவலாக சொல்லப்போனால் இன்னும் ஒரு வருடம் கழித்து சூழ்நிலைகள் எல்லாமே மாறிடும். உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாறிடும். மாறினதுக்கப்புறம் அந்த வீட்டில் நீங்கள் என்ன குறை இருக்கோ அதை நிவர்த்தி பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு போயிருங்கம்மா. நீங்கள் சொல்லக்கூடிய வீடு வாயு மூலையில் பிரச்சனை இருக்கும். அந்த வாயு மூலையில் பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு அந்த வீட்டில் போயிருங்கம்மா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, சொல்லுங்கம்மா.
மேம். ஆ மேடம், என் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தாம்மா இருக்காரு, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா கேள்விம்மா?
ஆ சார், என் பையன் வந்து படிப்பு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டான் சார். அவன் அவனுக்கு இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கான். ஆனால் கொஞ்சம் ஒரே பிரச்சனையாகவே இருக்கு அவன். இந்த ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் சார் அவனுக்கு?
ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா ஒரு பிரச்சனை தான் இருக்கா, இல்லை எல்லாமே பிரச்சனையாக இருக்கா?
பிரச்சனை ஆ ஒரு ஒரு மைண்ட் மைண்ட் செட் ஒழுங்காகவே இருக்க மாட்டேது அவனுக்கு. டக்குன்னு ஒரே வேவ்ரிங் மைண்டாக இருக்கான்.
ஓ, வேவரிங் மைண்டாக இருக்காரா?
ஆமாம் ஆமாம்.
சரிம்மா. அதாவது ஹோமியோபதி மெடிசனில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய மெடிசன் எதுவும் க இதுவான இது கிடையாது. காலிபாஸ்னு ஒன்று இருக்குமா, அது போய் ஹோமியோபதி மெடிசன் ஹோமியோபதி மெடிசன் கடையில் கிட்டே கொடுப்பாங்க. அதில் சிக்ஸ் எக்ஸ் வாங்கிக்கோங்க. காலையில் ஒரு நாலு, சாயந்தரம் ஒரு நாலு போட சொல்லுங்கள். அந்த வேவரிங் மைண்டு மறையும். நான் நினைக்கிறேன் அவருக்கு ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த வேவரிங் மைண்டு, குழப்பம், படிப்பு டிஸ்கன்டினியூ பண்ணுறது, இந்த குழப்பங்கள்லாம் வருது. அதனால் இதை செய்ய சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் துர்கா வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்லா கவனிங்க, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில், நீங்கள் உடனே ராகாலத்துக்கு போயிடாதீங்க. இரவு நேரத்தில் துர்கா வழிபாடு. துர்கைக்கு எப்போவுமே இரவில் தான் சக்தி அதிகம். ஆனால் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி போய்ட்டு துர்கா வழிபாடு, முடிஞ்சால் ஒரு எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறது, குங்கும அர்ச்சனை பண்ணுறது, எலுமிச்சம்பழத்தை வீட்டில் வாங்கி நீங்களே கோர்த்து எடுத்துகிட்டு போய் போடுங்க. போட்டு வழிபாடு செய்யுங்க, நிறையா மாற்றங்கள் வருமா. நல்லா வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
என் பேர் லீலாதேவி மேடம்.
எங்க இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
கொளத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே ஃபைன், உங்களோட கேள்வி என்னம்மா?
என்னுடைய கேள்வி வந்து என் மகளுக்காக கேட்கணும் மேடம், ஐயா கிட்ட.
ம், பேசலாம்.
சொல்லுங்கம்மா, என்ன உங்கள் கேள்வி சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
என் பொண்ணு பேர் ரூபினிங்க ஐயா. வயசு இருபத்தஞ்சாவது.
ம்
அது வந்து ரேவதி நட்சத்திரம், துலாம் ராசி, கும்ப லக்னங்க ஐயா.
இல்லைம்மா, ரேவதி நட்சத்திரம் துலா ராசியில் வராதேம்மா.
ஆ சுவாதி நட்சத்திரங்க ஐயா.
சுவாதி நட்சத்திரம்.
சரிங்க.
ஆ சரி, சொல்லுங்கள்.
கும்ப லக்குணங்க ஐயா. என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வயசாயிடுச்சு, இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு ஐயா.
ம் ம்
கல்யாணம் வந்து இன்னும் நடக்கல, தடையாகவே வந்துன்னு இருக்குதுங்க ஐயா. இந்த மாதிரி படிச்சுன்னு இருக்கிறாங்க ஐயா வக்கீலுக்கு. அவங்க ஜட்ஜி படிச்சு எழுதியிருக்காங்க. வக்கீல் வந்து பாஸ் ஆகலான்றது உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலானுங்க ஐயா.
சரிம்மா. நடுவில் லவ் அஃபேர் ஏதாவது வந்து கட்டாச்சாம்மா?
முதல்லைங்களா ஐயா? அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க ஐயா.
ஆ சரிம்மா.
ஆனால் நாங்கள் பார்க்குற மாப்பிள்ளை எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது, அப்பா அம்மா கிட்ட பேச மாட்டேங்குது, அண்ணன் தம்பி பாசமாக இருக்க மாட்டேங்குது ஐயா. ஒரே பிரச்சனை. ஆனால் வேலைக்கு போகுது, ஜட்ஜி இது பரீட்சை எழுதி பாஸ் ஆயிடுச்சுங்க ஐயா வக்கீலுக்கு. ஆனால் எங்ககிட்ட யார்கிட்ட பேசுறது இல்லை. கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்தாக்கா அது பிடிக்க மாட்டேங்குதுங்க ஐயா.
சரிம்மா, வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து நீங்கள் கருடாழ்வார் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்கம்மா. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, காலை வணக்கம். நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம். ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேர் என்னம்மா?
ஹலோ வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, நீங்க லைன்ல தாம்மா இருக்கீங்க, பேசலாம்.
வணக்கம்மா.
உங்களோட பேர் என்ன, உங்களோட கேள்வி என்ன?
ஆ சரிங்க, தம்பி கல்யாண காரியத்துக்கோசரம் கேட்கணுங்க மேடம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா கேள்வி உங்களது? யாருக்காகம்மா?
அந்த பையனுக்காக கேட்கணுங்க சார்.
என்ன கேள்விம்மா?
ஆ கல்யாண காரியத்துக்கு தம்பிக்கு எண்பது வருஷம் மேற்காக்கி அசல் நட்சத்திரங்க.
என்னம்மா? மேசராசி அஸ்வினி நட்சத்திரம், திருமண தடையா?
திருமண தடைங்க சார். முப்பத்தி நாலு வயசு ஆகி போச்சு, வர்றதெல்லாம் அப்படியே தள்ளிக்கிட்டே போகுதுங்க சார்.
ஒன்றும் கவலைப்படாதம்மா. ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் கேட்குற நேரத்துக்கு கடுமையான திருமண தடை வந்து காமிக்குதும்மா. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கம்மா?
திருப்பூருங்க சார். திருப்பூருங்க.
என்னம்மா திருப்புவனம்மா?
ஆ திருப்பூருங்க.
திருப்பூர்.
திருப்பூருங்க.
திருப்போரூர்.
திருப்பூர். திருப்பூரில் தானேம்மா இருக்கீங்க? ப சரிம்மா.
திருப்பூர்ல இருக்கிறோங்க சார்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, வியாழக்கிழமை இரவு வந்து எட்டு டு ஒம்பது கரெக்டாக கோயில் மூடுற நேரத்தில் போயிட்டு அங்கே பள்ளியறை அர்ச்சனை பண்ணுவாங்க முருகன் கோவிலில்.
சரி.
அங்கே அந்த அர்ச்சனையில் கலந்துக்கிட்டு அதுக்கு நீங்கள் பணம் கட்டி அந்த அர்ச்சனை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. சீக்கிரமாக திருமணம் முடியுமா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ
வணக்கம்மா, சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
அம்மா வணக்கம்மா, என் பேர் லலிதான்னு பேருமா. நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே லலிதாம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
கொஞ்சம் ரெண்டு மூணு நாளாக ஒரு ரெண்டு மூணு மாசமாவே ஒரு அதாவது வயிறு சம்மந்தமானது பிரச்சனை இருக்குமா. எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டோம், ஆனால் ஒன்றும் இல்லை. இந்த அசிடிட்டி அப்படி இப்படின்றாங்க, வேற ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்றாங்க. அதான் ஐயாவை கேட்கலாம்.
வாயு சம்பந்தமான பிரச்சனையாம்மா?
வாயு சம்மந்தமாக தான் சொல்கிறாங்க சார், அசிடிட்டி அப்படி சொல்கிறாங்க.
சரி, உங்களுக்கு அதோட ரியாக்ஷன் என்ன பண்ணுது? நெஞ்சு வலிக்குதா இல்லை சாப்பிட முடியலையா?
நெஞ்சு வலிக்கிற மாதிரி இல்லை, சில டைம்ஸ் வந்து அப்படியே இப்படி மூச்சு பிடிக்கிற மாதிரி ஒரு செகண்டு
ம்
வேற ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. சித்தா பார்த்தேன், சித்தாவிலையும் அப்படிதான்.
ம் சரிம்மா, இதுக்கு உங்களுக்கு தீர்வு வேணும் இல்லையா? சில நேரத்தில் வந்து நம்ம வைத்தியம் பார்த்தா கூட வழிபாடுகள் வந்து கண்டிப்பாக தேவைப்படுமா.
ஆ.
அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் வந்து நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணுங்கம்மா. சரிங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு பிரம்மா இருக்க கோயிலில் பிரம்மாவுக்கு வந்து விளக்கேற்றி வைங்க. கண்டிப்பாக விளக்குனா ஒரு நல்ல ரெண்டு மண்ணகலில் நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி வைங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, நல்ல தீர்வு வந்து கிடைக்குமா.
ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துல தோஷம் இருக்கு, இல்லைன்னா ஒரு பாதிப்பு இருக்கு, ரொம்ப நார்மலா சொல்லணும்னா ஒரு பலவீனமான ஜாதகத்தை பலப்படுத்த முடியுமா சார்? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக ஓரளவு முடியுமா. எல்லாமே வந்து ஓரளவு நிச்சயமாக முடியும். எ எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில ஜாதகங்களை வந்து இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் வரையிலும் அதோட பலத்தை வந்து அதிகரிக்கலாம். எந்த கிரகம் வீக்காக இருக்குன்னு பார்த்தா அந்த கிரகத்துக்கான இதை பண்ணி அதிகரிக்கலாம். எந்த கிரகம் வந்து பலப்பட பலமாக இருக்கக்கூடாதோ அது அதிகமான பலமாக இருந்தால் அதை டீஆக்டிவேட் பண்ணலாம். பலகீனமாக இருக்க கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணலாம். அதுக்கு பேர் தான் ஜாதக யந்திரம்னு பேர். எப்படி நம்ம விநாயகர் ஜாதகத்தை எந்திரமாக வச்சு வழிபடுறோமோ, ராமர் ஜாதகத்தை எந்திரமாக வச்சு வழிபடுறோமோ, அது முறையல்ல. நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு வழிபடுறது ஒரு முறை இருக்குது. அதுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட சொல்லி உங்கள் பட்சிப்படி உங்கள் பட்சிக்கு அரசு காலத்தில், அவரோட ஊன் காலத்தில், இல்லை அவரோட எழுதுகிற ஒரு அரசு காலத்தில், உங்களோட ஊன் காலத்தில் உங்கள் ஜாதகத்தை வெள்ளி தகட்டிலையோ எந்த தகட்டிலையோ உங்களுக்கு வசதி இருந்தால் தங்க தகட்டிலையோ எழுதி அதை ஜபம் பண்ண சொல்லி என்ன கிரகம் வந்து வீக்காக இருக்கோ அதோட மூலமந்திரம், மூலமந்திரம் தனியாக இருக்குது நவகிரகத்துக்கு. நினைக்கிற மாதிரி நான் சொல்கிற மாலா மந்திரங்களில் இந்த மூல மந்திரங்களை முறைப்படி ஜெபம் பண்ணி குறிப்பிட்ட பீரியடில் ஜெபம் பண்ணி குறிப்பிட்ட காலம் ஜெபம் பண்ணதுக்கப்புறம் என்ன மூலிகை தேவையோ, இப்போ நாகதாளின்னா நாகதாளி, இந்த மாதிரி என்ன மூலிகை தேவையோ அந்த மூலிகை எந்திரத்தோடு சேர்த்து வச்சு வழிபட்டாங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம் வந்து முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் பலப்படும், பிரச்சனைகள் வந்து குறையும். ஸோ பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், படிப்பில் வந்து முப்பது மார்க்கு நாற்பது மார்க்கு தான் வாங்குறாங்க அப்படின்னா அகேட் கார்னட் ஓப்பல் போட்டால் ஒரு எழுபது வாங்குவாங்க. எழுபது வாங்குறாங்க அப்படின்னா அகேட் கார்னட் ஓப்பல் போட்டால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வாங்குவாங்க. ஸோ பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம். அது போல் வந்து உங்களுக்கு வந்து ஜாதக யந்திரங்கிறது வந்து பலப்படுத்துறதுக்கு வந்து மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடில் கரெக்டாக பஞ்சபட்சி சாஸ்திர அடிப்படையில் பண்ணோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான மாற்றங்கள் பலன்கள் உண்டாகும்.
ஓகே, அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன சார், எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் தில்லை மாரிமுத்து மேடம், ராமேஸ்வரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், இணைப்பில் தான் இருக்காரு, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் கேள்வி என்ன சார்?
சார், எனக்கும் என் மனைவிக்கும் ஒரே ராசி தான் சார். ஆனால் நட்சத்திரம் மட்டும் வேறு வேறு.
ம்
அவருக்கு வந்து பூசம், எனக்கு வந்து ஆயில்யம்.
ம்
ஆனால் ரெண்டு பேரும் கடக ராசி தான் சார். அவங்க எண்பத்தி ரெண்டில் பிறந்தாங்க, நான் எண்பத்தி ரெண்டில் பிறந்தேன், அவங்க எண்பத்தி ஏழில் பிறந்தாங்க.
சரி.
லவ் தான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ஒரே சண்டை சச்சரவு மாற்ற. இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தோம்.
யாராவது சொன்னாங்களா ஏக ராசியாக இருக்கிறனால தான் சண்டை வருதுன்னாங்களா?
அதை யாரும் சொல்லலை சார். நல்லா தான் இருந்தோம், நல்லா தான் வேலைக்கு போய்க்கணும். இப்போ ஒரு ரூபா காசு சம்பாதிச்சாலும் நோய் நோக்காது இந்த மாதிரி தான் கொண்டு போய் கொண்டு போய் செலவழிச்சுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
அது உங்களுடைய ஜாதகத்தோட தசாபுக்திகளால் அது இருக்கும் சார். சண்டை சச்சரவு வர்றது ஏக ராசினாலெல்லாம் சண்டையெல்லாம் வராதுங்க. அது தெரியாமல் சொல்கிறது.
ம் ம்
நீங்கள் உளுந்தம்பருப்பு வாங்கிட்டு வந்து இப்போ உளுந்தம்பருப்பு டப்பாவில் தான் போடுவீங்க. உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்போடு சேர்கிறதுனாலையோ துவரம்பருப்பு துவரம்பருப்போடு சேர்கிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்
அதனால் ஏகராசினாலையெல்லாம் சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு குறையணுன்னா ரெண்டே வழி சார்.
ம்.
செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டுலேருந்து ஒம்பது மணி சுக்கிரஹோரையில் முருகன் வள்ளி தேவயானைக்கு போய்ட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் துர்கா வழிபாடுங்க. இந்த ரெண்டையும் பண்ணுங்கள். கணவன் மனைவியோட சண்டை சச்சரவு கண்டிப்பாக ஓரளவு குறையுங்க. பசும்பால் வாங்கி பௌர்ணமி அன்னைக்கு தானம் கொடுங்க. நல்ல சுத்தமான பசும்பால் வாங்கி ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுங்க. அதனாலே சண்டை சச்சரவு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
சார் ஹலோ,
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
வனஜா பேசுகிறேன், இழு இலுப்பூர்லேருந்து, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாமா? சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ஆ வினோத்குமார், துளாராசி, சுவாதி நட்சத்திரம், ஒம்பது பத்து தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று சார்.
அது உங்களுதாம்மா?
ஆ பையன் ஒன்று சார். கல்யாணமும் மேரேஜும் ஆகலை, எனக்கு வேலையும் கிடைக்கல. கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? வெயிட் பண்ணி
கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காராம்மா?
ஆ டிஎன்பிஎஸ்சி குரூப் படிச்சு
இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. அடுத்தது இன்னொரு கேள்வி என்னம்மா கேட்டீங்க?
Marriage sir.
திருமணம் வந்து த எப்போ நடக்கும்னு கேட்குறீங்க.
சார் ஆ எப்போ கிடைக்கும்?
லேட் ஆகுமா? கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில் இருபத்தஞ்சி ஆரம்பத்தில் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்குற நேரத்துக்கு இப்போ ஓடிட்டு இருக்க பிரச்சனை ஆரோட படி பார்த்தீங்கன்னா இதாம்மா பதில். இதுக்கு வந்து நீங்கள் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் புதுக்கோட்டையில் இருக்கிறனால புவனேஸ்வரம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதேமாதிரி பக்கத்தில் நாகநாத சுவாமி கோயில் இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பேரையூர் இல்லையா? கரெக்டாம்மா? அந் அந்த கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்கம்மா.
ஆ இருக்கு சார்.
நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறேம்மா.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நன்றிம்மா. புதுயுகம் ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் நமது நேயர்களுக்கும் இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பயனுள்ள நிகழ்ச்சியாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சியாக இன்றைய நாளுடைய ராசி பலனையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம்.